ஆமென். நாம் இருக்கிற இடங்களில் அமர்ந்து கொள்ளலாம். இந்த நாவுகளில் நம்ம செய்கிற காரியம் நான் சொன்னேன், பொய் நமக்கு ரொம்ப ஈஸியாக பொய் சொல்லிடுறோம். ஆனால் இந்த பொய் சந்ததிகளை தொடரும். எனக்கு பொய் சொல்கிறது ஒரு விஷயம் இல்லைன்னா அப்பா 8 அடி பாஞ்சா குட்டி, ஆமாம், மிகைப்படுத்தி சொல்வது கூட பொய் தான், மறைக்கிறது கூட பொய் தான். நான் பொய் சொல்லலையே, அமைதியாக இருந்துட்டனே, மறைக்கிறதும் பொய், கண்ணு மூக்கு காது வச்சு மூக்கு வச்சு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வச்சு எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறதும் பொய்யில தான் அடங்கும், மறைக்கிறதும் பொய்யில தான் அடங்கும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்கிறத தவிர மீதி எல்லாமே பொய் தான். அப்போ அந்த வார்த்தையில் ஒரு ஜாக்கிரதை. அடுத்ததாக நான் சொன்னேன் சாபம். சாபமும் சந்ததியை தொடரும். அந்த சாபங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்ம ஒன்று மற்றவங்களை சபிப்போம், அதுக்கு நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை. சபிக்கிறதுக்காக நம்ம அழைக்கப்பட்டவர்களும் ஆசீர்வதிக்க மட்டும்தான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இருதயத்தில் கை வச்சு சொல்லாமா, என்னை ஆசீர்வதிக்க தான் நீங்கள் அழைச்சிருக்கிறீங்க ஆண்டவரே, சபிக்கிறதற்கு அல்ல. அல்லேலூயா. ரெபெக்காள் உன்மேல் வருகிற சாபம் என் மேலே வரட்டும் சொன்னாங்களா? அடுத்தடுத்த சந்ததிகளுக்கெல்லாம் அந்த சாபம், பிள்ளைய பார்க்கவே முடியலை. அப்போது நம்ம கோவம் வந்தால் சில நேரத்தில் நம்ம அதை தான் சொல்லுவோம், நமக்கு வேற தெரியாது. அப்படிப்பட்ட சாபங்களை சொல்லிக்கொண்டே இருந்தோம்னா நம்மளுடைய எதிர்காலம், எனக்கு மிகவும் தெரிந்த ஒருத்தவங்க ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டாங்க. ஏன் இவ்வளோ சீக்கிரம் இறந்தாங்கன்னா, அவங்க எப்போ பார்த்தாலும் சாவை பற்றியே தான் பேசியிருப்பாங்களாம். எந்த சொந்தக்காரன் பார்த்தாலும் நான் செத்துட்டா நீ என்னை வந்து என் சாவில் சாட்சி சொல்வியா? இதுவா பேச்சு? வாழறதுக்கு தானே வேணும் ஆண்டவர், வாழறதுக்கு தானே வாழ்க்கை. செத்து போகணுன்னா சாவலாமே எல்லாருமே. எல்லாரும் ஒரு நாள் சாகத்தான் போகிறோம். வாழும் பொழுது வாழறதை பற்றி பேசலாம், போகும்போது போகிறத பற்றி பேசலாம். அல்லேலூயா. நமக்கு மரணம் ஒரு நித்திரைன்னு தான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. It's a daily நான் தூங்குறேன்ல, அந்த மாதிரி ஒரு நிரந்தர நித்திரைன்னு தான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அதை ஒரு பெரிய புனிதமாக நான் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. செத்தவர்கள் நமக்கு தெய்வமும் அல்ல. அல்லேலூயா. உயிரோடு இருக்க வரைக்கும் கழுவி கழுவி ஊற்றுவோம் நம்ம பாஷையில் சொன்னால். செத்த பிறகு அவ்வளோ நல்லவங்க அனுவோம். நமக்கு அப்படி ஒரு பழக்கம் இருக்குல்ல. அந்த ஆயா உயிரோடு இருக்கும்போது நீங்கள் நல்லவங்க, நீங்கள் முக்கியத்துவமாக இந்த குடும்பத்துக்கு நீங்கள் ரொம்ப முக்கியம்னு 4 வார்த்தை செத்த பிறகு அத்தனை சாட்சி சொல்கிறத உயிரோடு இருக்கும்போது சொல்லியிருந்தால் அந்த அம்மா இன்னும் ஒரு 4 வருஷம் வாழ்ந்திருக்கும். உயிரோடு இருக்கும்பொழுதெல்லாம் சொல்கிறதே இல்லை, நீ எதுக்கு இருக்கிற எதுக்கு இருக்கிறேங்கிறது. செத்த பிறகு ஐயோ நீ இருந்தால் நல்லா இருக்குமே, நம்மளுடைய குணம். ஸோ சாபமான வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வருதா? பிறரை மனம் முறிய செய்கிற வார்த்தை நம்ம வாயிலிருந்து வருதா? அதை நம்ம செக் பண்ணிக்கணும்னு சொன்னேன். அடுத்து சொன்ன கெட்ட வார்த்தை.
நம்ம ஆண்டவர் பிள்ளைங்க கெட்ட வார்த்தை பேச மாட்டோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், கெட்ட வார்த்தைக்கு ஈக்குவலான வார்த்தை பேசுவோம். ஆமாவா? That will be almost equal to the bad words. See why people, இந்த ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கேட்குறாங்க, ஏன் இப்படி கெட்ட வார்த்தை எல்லாரும் பேசுகிறாங்க? கெட்ட வார்த்தையில என்ன பேசுவாங்க? உங்கள் அம்மா கேரக்டர் சரியில்லை, உங்கள் அப்பா கேரக்டர் சரியில்லை. கேரக்டரை அசாசினேட் பண்ணி பேசுகிறது தான் கெட்ட வார்த்தை. எதெல்லாம் வெளிப்படையாக பேசக்கூடாதோ அதையெல்லாம் வெளிப்படையாக பேசுறது கெட்ட வார்த்தைன்னா, கோவம் வந்தால் என்ன செய்யணும்? தூக்கி எதையாவது வீசுவோம், இல்லைன்னா திட்டுவோம். ஏன் ஒரு ஆபாசம் நிறைந்த வார்த்தை வருதுன்னா சிந்தை அப்படி கரப்டடாக இருக்கு. இருதயத்தின் நிறைவு. இப்போ டீசென்ட்னா தெரியுமா, கெட்ட வார்த்தைலாம் பேச மாட்டாங்க, டபுள் மீனிங் பேசுவாங்க. யாரு? ஆண்டவர் பிள்ளைங்க கூட பேசுகிறாங்க. ஏன்? அப்போ இருதயம் எதுலால நிறைஞ்சிருக்கு? ஆமாம், அவ்வளோ அருவருப்பு உள்ளுக்குள்ள நிறைஞ்சி இருக்கிறது தான் வெளியே வருது இருதயம். அதனால அப்போ ஊழியக்காரனுடைய வாயில வசனத்தை எதிர்பார்ப்பார்களே அப்படின்னா உள்ளுக்குள்ள வசனம் நிறைஞ்சிருந்தா வாயை திறந்தா வசனம் வரும். நல் வார்த்தைகள் நிறைந்திருந்தா நல்ல வார்த்தை வரும். அசுத்தமும் காம விகாரமும் இச்சையும் நிறைஞ்சிருந்தா அப்புறம் டபுள் மீனிங் வராமல் சிங்கிள் மீனிங்காக வரும். அப்படி பேசுகிறவங்க கூடவே நம்ம சேரக்கூடாது. அவங்கெல்லாம் ஆண்டவர் பார்வையில் ஏற்புடையவர்களே அல்ல. நம்ம ஆண்டவர் பிள்ளைகளுக்கு அது வேண்டவே வேண்டாம். அப்படி பேசி ஜோக்கு பண்ணி சிரிக்கணுன்ற எந்த அவசியமும், இன்னொருத்தரை வந்து வருத்தப்படுத்தி அவங்கள பாடி ஷேமிங் பண்ணி நம்ம சிரித்து ஜோக் பண்ணணுன்ற அவசியம் நமக்கு இல்லை. ஒருத்தவங்க கேரக்டரை வந்து மட்டுப்படுத்தி அவங்க சிரிக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்போது என் வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகள் அப்படிங்கிறதுல ரொம்ப நம்ம ஆண்டவர் பிள்ளைங்க கவனமாக இருக்க வேண்டும். சண்டைகள் இதிலெல்லாம் தப்பிச்சிருவோம், கெட்ட வார்த்தையில் தப்பிச்சிருவோம், பொய்யில் கூட ஓரளவு எஸ்கேப் ஆகிடுவோம், அப்புறம் சாபத்தில் கூட அதெல்லாம் நான் தாண்டி வந்துட்டேன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த சண்டை இல்லாத வீடே இருக்காது. சண்டை வரும், வரலன்னா அது குடும்பமே இல்லை. But it should not go beyond the limit. வாக்குவாதங்கள் வரதான் செய்யும். நியாயத்தை நியாயமான வார்த்தையிலே எடுத்து சொல்லலாம். ஆனால் பட்டய குத்துக்களை போன்ற வார்த்தைகள், என் வார்த்தை ஒருத்தரை உருவாக்கணுமா, உருவ குத்தணுமா? நாவை பட்டயம் என்று சொல்லுகிறது, நெருப்புன்னு சொல்லுது நாவை. நான் சொன்னேன், இந்த நாவு வந்து வேதத்தில் வந்து ஒரு வசனம் இருக்கிறது, தைலக்காரனுடைய தைல குப்பியை செத்த ஈ தைலக்காரனுடைய தைல குப்பியை நாரி கெட்டு போக பண்ணும்னா.
ஒரு குப்பு, ஒரு பெரிய பேரல் நிறைய தைலம், வாசனை திரவியம், ஒரே ஒரு ஈ விழுந்துச்சுன்னா அது மொத்தமும் நாறி போகுமா? ஈ எவ்வளோன்னு இருக்கும்? இத்துணூண்டு ரெண்டு விரலை பிடிச்சிடலாம். இந்த ஈக்கு தான் இந்த நாவை பரிசுத்தவான்கள் ஒப்பிடுகிறார்கள். இந்த ஈ என்ன பண்ணும்? ஸ்வீட்லேயும் உட்காரும், அசுத்தத்துலேயும் உட்காரும், சாப்பாட்லேயும் உட்காரும், அழுகி போனதுலேயும் உட்காரும். என் நாக்கு அப்படி இருக்கா? ஆண்டவரையும் துதிக்கும், சண்டையும் போடும், ஆண்டவரை புகழும், சாபமும் பேசும், இதவும் செய்யும் இதையும் செய்யும்னா இது நாக்கல்ல, செத்த ஈ. இது ஆண்டவரை என்னைக்கும் பிரியப்படுத்த முடியாது. நாவை வேத நெருப்புக்கு ஒப்பிடுகிறது. நெருப்பு அழிக்கவும் செய்யும், நல்ல ஆகாரம் சமைச்சு நம்மளுக்கு கொடுக்கவும் செய்யும், குப்பைகளை அழித்து நாசம் பண்ணவும் பயன்படும். அதே போல நாவு பட்டயம், அது தீட்டப்பட்ட சவரகன் கத்தி அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்படின்னா என்னன்னா, ஒருத்தர் அப்படியே ஒரு கொலையை வச்சு அவங்க எழும்ப முடியாத அளவுக்கு அவங்கள வந்து மட்டப்படுத்துகிற சக்தி இந்த நாக்குக்கு இருக்கு. பேசி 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 ஒருத்தரை கத்தி எடுத்து கொத்தவே வேணாம், தற்கொலை வரைக்கும் லீட் பண்ண இந்த நாக்கால முடியும். வெறும் வார்த்தை தான். சாகப்போ ஏன் வந்த, என் மனைவி நீ செத்து தொலைன்னு சொன்னான், என் கணவன் என்னை செத்து தொலைன்னு சொன்னார், அதனால நான் சாகிறதுக்கு தீர்மானம் பண்ணிட்டேன். ஏன் அவர் சொன்னால் செஞ்சிடணுமா? ஏன்னா அந்த சில வார்த்தைகள் அப்படி இருக்குமாமா, அப்படியே நம்மளை அறுத்து கூறு போட்டுரும். அப்படிப்பட்ட வார்த்தை. நம்ம என்னைக்காச்சும் அப்படி பேசிடுறோமா? நாக்கு மேலே பல்லு படுற மாதிரி பேசிடுறோம். தடித்த வார்த்தைகள், ஜீரணிக்க முடியாத வார்த்தைகள் என் வாயிலேருந்து வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். நம்ம பேசினோடனே அப்படியே அவங்க அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுறாங்களா, என்ன வார்த்தை பேசுகிற அப்படின்னு என்னைக்காச்சும் கேட்டிருக்காங்களா? சண்டையில் தான் அந்த மாதிரி வார்த்தை வரும். தூஷணம், நீ சரியில்லை, ஏதோ ஒரு அவங்கள வந்து மனசளவில் ஊனமாக்குற அளவு வார்த்தை என் வாயில வருதா? இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கும், நம்மளுக்கே தெரியாது. தூக்கி போடும் போது நமக்கு தெரியாது. அடுத்து அவங்க வந்து சொல்லுவாங்க, நீ என்ன வார்த்தை சொன்ன, எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, I really didn't mean that அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உண்மையாகவே நான் உன்னைய வருத்தப்படுத்தணும்னு நான் சொல்லலை, எனக்கு தெரியாமல் அந்த வார்த்தை வந்துருச்சு. அந்த நாவில் அவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். தீட்டப்பட்ட சவரகன் கத்தின்னு இருக்கு. அப்புறம் கட்கங்களை ஒத்த கடவாய் பற்கள் அவங்களுக்குன்னு இருக்கு வசனம். அப்படின்னா பாறையை கூட நொறுக்கிருமா, அந்த மாதிரி இதயத்தை அப்படியே நொறுக்கிற மாதிரி வார்த்தை. தொண்டெல்லாம் திறக்கப்பட்ட பிரேத குழின்னா நிறைய பேரை கொன்று முழுங்கி இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
சி, நாக்கு ஒன்றே ஒன்று, அதை சுற்றி பல்லு எத்தனை? எல்லாரும் சொல்லுங்க. 32 பல்லு. இந்த 32 பல்லும் அங்கே அடக்கினாலும் அடங்காம இந்த நாக்கு பேசுமாமா. வார்த்தை வரும்போது என்ன பண்ணுவோம், நான் பேச மாட்டேன், பல்ல கடிச்சுக்கிட்டா. அதை தாண்டி அது விளையாட்டா ஒரு கதை சொல்லுவாங்க. பல்லு சொல்லிச்சா நீ அமைதியாரு அமைதியாரு, ரொம்ப பேசுகிற அமைதியாரு. நாக்கு சொல்லிச்சா நான் அப்படி தான் பேசுவேன், உனக்கு என்ன, நான் அப்படி தான் பேசுவேன், நீ இப்படி பேசுவேன், வர்றவன் என்னையெல்லாம் உடைப்பான். ஓவராக பேசினா என்ன சொல்லுவோம், பல்லை தட்டிடுவேன் சொல்லுவோமா? ஏன்னா பல்லு அந்த நாக்கை ப்ரொடெக்ட் பண்ண தவறிடுது. ஒரு நாக்கு சாஃப்டாக தானே இருக்குது, பல்லு எப்படி இருக்குது, கல்லு மாதிரி இருக்குது. இந்த 32 பல்லும் சேர்ந்து அடக்கினாலும் அடங்காதுன்னா அது எவ்வளோ பெரிய தில்லாலங்கடியாக இருக்கும் அந்த நாக்கு. அதனால தான் அத்தனை வசனம் சொல்லுது, உன் நாக்கை காத்துக்கோ, உன் நாக்கை காத்துக்கோ. ஏன்னா அது பொல்லாதது, சும்மாவே இருக்காது. நம்ம சொல்லுவோம்ல, வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கும். தூஷணம் அது வந்துடக்கூடாது. சண்டை, நியாயத்தை எடுத்து சொல்லலாம், இது பண்ணலாம், வாக்குவாதங்கள் வரும்பொழுது புரிய வைக்கலாம். ஆனால் அந்த எல்லை மிஞ்சி வார்த்தைகள் போகிறதற்கு ஆண்டவர் பிள்ளைகள் இடம் கொடுக்கவே கூடாது. அப்புறம் இன்னொரு தப்பு நம்ம எல்லாரும் பண்ணுவோம், என்ன தெரியுமா? குறை பேசுறது. என்னவா ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு உலகமே அப்படிதான் இருக்கு, மீடியாவே அப்படிதான் இருக்கு, உலகத்து மீடியாவும் அப்படிதான் இருக்கு, மற்ற எல்லாமே அடுத்த வீட்டு கதையை தெரிஞ்சுக்கிறதுல தான் இன்ட்ரெஸ்டே நம்ம மைண்டு. அவ்வளோ சந்தோஷம், அவங்க உருப்படாமல் போனான். நமக்கு எதுக்கு மற்றவங்கள விரல் நீட்டி இப்படி இப்படி சொல்கிறோன்னா மீதி 3 விரல் நம்மளை தான் குற்றம் காட்டுது அப்படிங்கிற உணர்வு நமக்கு இருக்கணும். உங்கள் ஊர் எல்லா பிள்ளைகளையும் நான் கேட்குறேன், யாரை பற்றியாவது கொஞ்ச நேரம் குறை பேசிட்டு எனக்கு மனசு குத்தி இருக்குதுன்றவங்க கை தூக்குங்க. எனக்கு குத்தி இருக்குது, ச்சே நம்ம ஏன் இதை பேசணும், யாரோ எப்படியோ போகிறாங்க, நீ சரியில்லை நீ சரியில்லைன்னு சொல்கிறனாலே நான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறேன்னு எனக்குள்ள ஒரு மேட்டிமை இருக்குன்னு அர்த்தம். நானே சரியில்லை, நானே திருந்த வேண்டியது 1000 இருக்குன்னும் போது மற்றவங்களை விரல் நீட்ட நமக்கு தோணாது. எனக்கு பிறரை குறை பேசி அதில் வர்ற அதில் என்ன கிடைக்க போகிறது? ஆண்டவர் பிள்ளைகளுக்கு அது ஏற்புடையதல்ல. யாரை பற்றியுமே நான் குறை பேச மாட்டேன்னு ஒரு பொருத்தனை பண்ணுறோன்னா அதே மாதிரி பெரிய பொருத்தனை எதுவுமே இல்லை. ஒரு பொய்யை கூட சொல்ல மாட்டேன், அதெல்லாம் முடியாது, ரொம்ப கஷ்டம். சண்டையே போட மாட்டேன். இந்த பொருத்தனையெல்லாம் நம்மளால் நிறைவேற்றவே முடியாத பொருத்தனைகள்.
ஆனால் சின்ன சின்னதை மனசில் வச்சுக்கலாம். கோபம் வந்தால் கூட நான் வார்த்தையை விட மாட்டேன் ஆண்டவரே. ஒரு தம்பி என்ன இடத்துல வந்தான், ஆண்டி எனக்கு சைக்காலஜிக்கலி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, என்னோட கோபம் வந்து என்னை கண்ட்ரோலை மிஞ்சி போகுது, சைக்கியாட்ரிஸ்ட்டுக்கிட்ட போய் இப்போ மாத்திரை எடுக்கிறேன். ஓட கடவுளே, கொலை பண்ணுறதுக்கு முந்தின ஸ்டேஜ் அளவு ஹைப்பர் டென்ஷன் எனக்கு. அந்த மெடிசன் சாப்பிட சொல்கிறாங்க. நான் மெடிசனை வச்சுட்டு கோவம் வந்தால் போய் தம்பிள்ஸ் எடுப்பேன், ஒர்க் அவுட் பண்ணுவேன். அதில் வந்து அது ட்ரைன் அவுட் ஆகுது. அவன் அந்த அளவுக்கு ஊழியக்காரனெல்லாம் கிடையாது, ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன்தான். ஆனால் அந்த அவனுக்கு அப்படி ஒரு பலவீனம் இருந்தால் கூட நான் வார்த்தையை கொட்ட மாட்டேன், கையை நீட்ட மாட்டேன். நான் வந்து அதை இன்னொரு ஒரு நல்ல ஆப்ஷன், நான் வெரி குட் வெல்டன், தயவு செய்து அந்த மாதிரி பண்ணுன்னு சொன்னேன். மேலே எனக்கு ரூமில் வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருக்கேன். பயங்கர டென்ஷன் ஆகும்போது கடகடன்னு போய் ஒரு 100 தம்பிள்ஸ் எடுப்பேன், பயங்கரமாக வேர்த்துரும். அதுக்கப்புறம் போய் குளிப்பேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. So always there is an option. எல்லாத்துக்குமே நமக்கு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இதுதான் எதையாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருப்போம். கோவம் வந்தால் என்ன பண்ணலாம், அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும். அங்கேயே நின்று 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 கோவத்தை வளர்த்துக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? அந்த இடத்த விட்டு நகர்ந்து அடுத்ததில் கான்சன்ட்ரேட் பண்ணி போய் தண்ணியை குடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு அடுத்த ரூமுக்கு போயிடணும். நின்று எனக்கு 1ல் 2 முடிவு தெரிஞ்சாகணும்னு நின்று நம்ம என்ன பண்ண போகிறோம்? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் ஆண்டவர் பிள்ளைகள், எதிர வாள் வீசுறதுக்கு ஆள் இருக்கிற வரைக்கும் தான் சண்டை. ஒருத்தர் வந்து வாளை வச்சுட்டு போயிட்டாங்கன்னா வெறுங்கையை எவ்வளோ நேரம் வீச முடியும்? கொஞ்ச நேரம் வீசிட்டு கை ஓஞ்சிரும். தகப்பனாக இருக்கட்டும் தாயாக இருக்கட்டும், நம்ம கூட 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 பேச பேச தான் சண்டை அதிகமாயிட்டே இருக்கும். மெதுவான பிரதியுத்தரம், உச்சக்கட்ட யாருனாலும் தாழ்ந்து போகலாம். இதில் பெண்ணு தான் தாழ்ந்து போகணும், ஆண் தான் தாழ்ந்து போகணும்னு இல்லை. சரி என்னப்பா இப்போ, சரி ரைட்டு விடுங்க, சரிப்பா மாற்றிக்கிறேன், இப்படி சொன்னோம்னா உடனே சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். ஆண்டவருடைய பிள்ளைகள், ஒரு பிரச்சனை வருதுன்னும் பொழுது நீயா நானான்னு நான் ஜெயிச்சு காட்டுறேன்னு நிற்கிறதுல எதுவையுமே நம்ம சாதிக்க போகிறதில்ல. அதை எப்படி சமாதானப்படுத்தலாம், எப்படி கூல் டவுன் படுத்தலாம். அந்த நேரத்தில் நம்ம உபதேசம் பண்ணால் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் பொறுத்து இருந்துட்டு அதுக்கப்புறமா போய் இதை இப்படி பண்ணியிருக்கலாம், ஆக்சுவலி அதை தான் நான் சொல்ல வந்தேன், அன்னைக்கு நீங்கள் டென்ஷனாக இருந்ததுனால என்னால் சொல்ல முடியல. இப்படி தான் நம்ம பிரதியுத்தரம் இருக்கணும். தயையுள்ள போதகம் அவன் நாவல் மேலே இருந்துச்சு. ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க, அந்த மாதிரி மந்திரம் எதுவுமே இல்லை. பயங்கர கோபமாக கத்தும் போது சரி என்னப்பா இப்போ, சரி விடுங்க, நீங்களும் தான் சரி விடுப்பா என்ன இப்போ.
பார்ப்போம், ஒத்தைக்கு ஒத்தைக்கு நின்னோம்னா சண்டை ஓயவே ஓயாது. அப்போது மற்ற கெட்ட வார்த்தைகள், சாபங்கள், இதை விட இந்த குறை, பிறரை குறை கூறுறது, சண்டைகள், தூஷணங்கள், இதெல்லாத்தையும் நம்ம ஜாக்கிரதைப்படணும்னு ஆண்டவர் ரொம்ப எதிர்பார்க்கிறார். பொய்யை நம்ம வந்து ஒரு பாவன்ற கணக்கிலேயே சேர்க்கறதில்ல. It's a part of life ஆகிப்போச்சு. சொல்லிக்கலாம், மாற்றிக்கலாம். இல்லைன்னா அது வேற வேற வடிவத்தில், மறைக்கிற மாதிரி வடிவத்தில் ஏதோ ஒன்று ஏதோ ஒரு இடத்துல வந்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் ஆண்டவர்கிட்ட இந்த நியாயமெல்லாம் செல்லுபடியாகாது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதை படிக்கும்போது எனக்கே அந்த வார்த்தைகளெல்லாம் ரொம்ப, நம்ம வெட்டி பேச்சு பேசுகிறோம்ல, இது வந்து ஆண்களை விட பெண்களுக்கு தான் ரொம்ப தகும். வெட்டி நியாயம்னு சொல்லுவோம்ல, வெட்டி நியாயம் பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த வீண் பேச்சுக்கு நீ விலகி இருன்னு ஆண்டவர் சொல்கிறார். கிழவிகளின் பேச்சுக்கு நீ அப்படின்னா என்ன, டைம் பாஸுக்கு பேசுவாங்கல்ல கதை, அதுக்கு கூட நீ விலகி இருன்னு ஆண்டவர் சொல்கிறார். ஏன் தெரியுமா? இந்த நாவுல வருகிற வார்த்தையில ஆண்டவர் இருக்கிறார். இந்த நாவுல எழும் துதிகளில ஆண்டவர் பிரியப்படுகிறார். அவருடைய துதியும் பொருத்தனையும் அதுலேருந்து ஏறெடுக்கப்படுறதுனால அதுல ஒரு பரிசுத்தமாக்குதலை ஆண்டவர் விரும்புகிறார். இப்போ நம்ம அப்பாட்ட கேட்கலாமா? இருதயத்துல கை வச்சு.